அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு மே மாசம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம வைகாசி மாசத்தோட முதல் நாள். இந்த நாள் அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இதுல ஒரே ஒரு இலை கிடைச்சா கூட நீங்க அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லணும். இப்ப நான் சொல்ல போற இந்த இலை பரிகாரத்தை நான் சொல்ற முறைப்படி செய்யும் போது நிச்சயமா இந்த வைகாசி மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். இந்த மாசத்துல உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்படாது. வாங்க, இது என்ன இலை, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த வியாழக்கிழமை நாள்ல மாசத்தோட முதல் நாள் வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை நாள்ல வரக்கூடிய மாசத்தோட முதல் நாள் அந்த மாசம் ஃபுல்லாவே குரு பகவானோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்று கொடுக்கும். நல்ல ஒரு பணவசியமும் நிச்சயமா ஏற்படும். அந்த வகையில இந்த நாள் நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா பதினைந்து. இதோட கூட்டுத்தொகை ஆறுங்கிற நம்பர் வரும். ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இந்த மாசம் மே மாசம், அதாவது அஞ்சாவது மாசம். அதே மாதிரி இன்னைக்கு வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பர்னு பார்த்தாலும் அஞ்சு தான். அந்த வகையில இந்த நாள் இன்னமுமே சக்தி வாய்ந்த நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளை தவற விடாதீங்க. இன்னைக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமும் இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். எப்பயுமே சொல்ற மாதிரி நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை பார்த்தா கூட இதுக்கப்புறமா ஒன்னு ரெண்டாவது முறை நீங்க குளிக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கு அந்த தண்ணீரை ரெடி பண்ணி நீங்க பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். அடுத்ததா அஞ்சு ரூபாய இந்த இடத்துல வச்சாலே போதும், குபேர யோகம் நிச்சயமா எல்லாருக்குமே ஏற்படும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாசத்தோட முதல் நாள்ல அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு இலைய வச்சு செய்ய வேண்டிய பணவசியத்துக்கான பரிகாரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல செய்யும் போது நிச்சயமா இந்த வைகாசி மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். அதே மாதிரி பண கஷ்டம் இருக்காது. வீண் வரைய செலவுகளும் உங்களுக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த மாசத்துல உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்படாது. உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில இந்த இலை கிடைச்சா தவற விடாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர நேரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் நமக்கு குருஹோரை நேரம். அந்த வகையில சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நமக்கு முக்கியமா ஒரே ஒரு இலை தேவைப்படும். அந்த இலை என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலைக்கு இயற்கையாவே நல்ல வாசம் இருக்கு. இந்த கற்பூரவள்ளி இலையில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அதே மாதிரி இந்த இலையிலிருந்து வரக்கூடிய வாசம் நல்ல ஒரு பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளையும் நமக்கு நீக்கும். அந்த வகையில இந்த கற்பூரவள்ளி இலை, அதுவும் ஒரே ஒரு இலை கிடைச்சா கூட போதுமானது. சுத்தமான தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அதே மாதிரி மகாலட்சுமி தாயார், குபேர பகவான், குரு பகவான் கிட்டையும் இந்த வைகாசி மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும். இந்த மாசத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்படக்கூடாது. இருக்கிற கடனும் படிப்படியா குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும்னு சொல்லி இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவைகளையும் பண கஷ்டத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நான்கு திசைகள்ல இருந்தும் நமக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கக்கூடிய இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள் தங்கவே தங்காதுன்னு சொல்லலாம். கற்பூரவள்ளி இலைக்கே அவ்வளவு சக்தி இருக்கு. அதுல இந்த மாதிரி ஸ்வஸ்திக் சின்னத்தை நாம வரையும் போது இது இன்னமுமே அற்புதமான பலனை நிச்சயமா நமக்கு கொடுக்கும். இலை கிழிஞ்சிராத மாதிரி பார்த்து கவனமா ஸ்வஸ்திக் சின்னத்தை அந்த கற்பூரவள்ளி இலையில வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த இலைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. அடுத்ததா எப்பயுமே சொல்ற மாதிரி பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த அஃபர்மேஷன் வேணாலும் நீங்க சொல்லலாம். நம்ம சேனல்லையே தொடர்ந்து நிறைய அஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுல ஏதாவது ஒரு அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நான் எப்பயுமே சொல்ற மாதிரி நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லுங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷனை சொல்லுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷனை அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நிறுத்தி நிதானமா உணர்ந்து நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த இலைய ஒண்ணு உங்க பர்ஸ்ல, அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இந்த இலை அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழிச்சு இந்த இலை கொஞ்சம் வாட ஆரம்பிக்கும் இல்லையா, அப்போ இந்த இலையை எடுத்து ஒண்ணு உங்க வீட்டுல ஹால்ல வச்சு எரிச்சிருங்க. இப்படி எரிக்கும் போது கூட மூணு கிராம்பையும் ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தையும் போட்டு நீங்க எரிங்க. அப்படி இல்லைன்னா இந்த கற்பூரவள்ளி இலைய ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய அந்த கற்பூரவள்ளி இலைகளை நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி மாசத்தோட முதல் நாள்ல மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.